இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு தெரியுமா? வத்தல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நல்லா நாலு தேக்கரண்டி நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் சுவையும் மணமும் நல்லாயிருக்கும் வத்தல் குழம்புக்கு. நம்ம எண்ணெய் காய்ந்த பிறகு நான் ஆல்ரெடி எடுத்து வச்ச சுண்ட வத்தலை இது கூட வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து சேர்த்தா தான் சுவையாக இருக்கும். அதே இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக வறுத்து எடுத்துக்கிடுவோம், கருகிடக்கூடாது. இப்போ எண்ணெய் நல்லா காய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்ந்த பிறகு வெந்தயம் பொரிஞ்ச பிறகு அரை ஸ்பூன் சோம்பு அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு பொரிஞ்சுக்கிறட்டும். இப்போ நம்ம உருவி வச்ச கருவேப்பிலை ஒரு கீத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சின்ன வெங்காயம் பூண்டு இதை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் பூண்டு, அதே அளவு நூறு கிராம் சின்ன வெங்காயம். வத்தல் குழம்புக்கு மெயினாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் தவிர்த்துருங்க. பெரிய வெங்காயம் சேர்த்தோம்னா வத்தல் குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால் சின்ன வெங்காயம் முழுமையாக தோல் மட்டும் நீக்கினா போதும், கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ பூண்டு நல்லா ஒரு காப்பதத்துக்கு எண்ணெயில் வெந்த பிறகு இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து ரெண்டு ஈவனாக நல்லா அரை பக்குவத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வத்தல் சுண்ட வத்தலையும் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து கூடுதல் குறைச்சலாக சேர்த்துக்கிறோங்க. இப்போ ரெண்டு பிஞ்சு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு நான் புளி ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறி இப்போ இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் பூண்டு நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச மசாலாத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகம், சோம்பு இதெல்லாம் கலந்த கலவை மசா மசாலாத்தூள் தான். இதை ஒரு மூணு தேக்கரண்டி சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்ச புளித்தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நல்லா இந்த ஊற்றின தண்ணி நல்லா சுண்டி வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச சுண்ட வத்தலை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்த பிறகு அடுப்பு ஆஃப் செஞ்சுட்டு இதுக்கு சைடிஷாக சுட்ட அப்பளம், எந்த வகையான கூட்டாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். வத்த குழம்புக்கு காம்பினேஷனு சுட்ட அப்பளம். இப்போ சுவையான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு வாரம் ஆனால் கூட கெடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.